இந்த காசியில வாயாமல, இந்த காசியில வாயாமல யாரு போய் ஒரு அரசு காலேருக்கு இடது பக்கத்தோல் துடித்தா இந்த காசியில வாழாம சின்ன
காசியிலே
இந்த காசிடரில் வாயாமல் கைலாயம் போய் சேர்வான் சொன்னாரே.
இந்த காசியில வாழாம சின்ன மலை பெரிய மலை தொட அந்த கைலாசம் போய் சேர்வாங்க தாயே.
அயாடியா, அந்த சின்ன மலை பெரிய மலை?
தாயே தக்கற மாதிரி தாயே,
பெரிய மேலதான் பார்த்துக்கிறேன்.
ஆமா,
அதெல்லாம் சொல்ல வேண்டிய தாய், நான் சொல்ல தாய் உனக்கு.
டேய் பெரிய மலை சொல்லுடா, பெரிய மலை சொல்லுடா.
ரொம்ப ஆடாதம்மா, தேங்காய் முடி வந்து கீழ் விழுந்துட்டு போறியா?
எல்லாரும் எடுத்து நினைப்பாங்க.
பெரிய மேலனா என்ன அது?
பெரியமா என்ன தெரியுமாமா? பெரியமா என்ன தெரியுமா?
தெரியாது எங்களுக்கு.
முந்தி முந்தி விநாயகரே, முந்தி முந்தி விநாயகரே, அந்த முக்கண்ணனார் மகனே, அந்த கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே உன்னடவா, அந்த கணபதியே உன்னடவா. தேவிக்கு ரெண்டு கண்ணு
ஒன்னகரா மகேஷுக்கு ரெண்டு பொண்ணு.
ஏய், இது பெரிய மேளம்.
ஆமா ஆமா ஆமா, ஒத்தாய் போச்சு விடு.
ஆமா, சின்ன மேளம்ன்றது
இதோ இப்ப பாடும் பாருமா. ஏய், யார் அவ தேவடியா பாரு,
ஐயோ ஐயோ ஐயோ,
அப்படி விளையாட போய் பாரு.
நீ இருப்பியா கூடி வேற துண்டா துடிக்கா போன வை கூற.
நான் போயிட்டா நீ தாலி அறுக்கிறேன் ஓடி வருவேன்.
ஏடா முன்னாடி வாரி கலத்துறா வெளியா?
எனக்கு தங்க தனில சட்டிய,
அவதான் முன்னாடியா?
எனக்கு தங்க தனில சட்டிய,
தானா
தாய் மாமே வாரி கட்டிய, தாய் மாமே வாரி கட்டிய, எனக்கு தாய் மாமே இல்லாம எனக்கு தலைக்கு தாய்.
எனக்கு பொண்ணு
என்னக்கா இது ஒண்ணு
பொண்ணு பொண்ணு
ஆறு.
ஒண்ணு
எனக்கு புண்ணிவாரி
அதையும் போட்டு அடிக்கலாம்.
புண்ணிவாரி எனக்கு புலம்புதானா
ஏய், நம்ம அப்புறம் ஆயிடுச்சுடா, நீ இரு.
எனக்கு வைரியான
ஏய், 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 ஏய்.
எனக்கு வயிற வச்சு தாலி
முன்னாடி அரைக்கிட்டு நான் போய் அரைக்கிறா.
நீ போய் அடிக்கிட்டா பண்ண.
இந்த வயசுல அறுப்பேனா? எனக்கு இந்த வந்துக்கிற ஜனம் சொல்லாரையா,
கணக்கு போற, கணக்கு போற.
எனக்கு வந்துக்கிற ஜனம் சொல்லாரையா.
ஏய், சாப்பிடுங்க, சோறு. ஏய், கம்முனு இரு, என்ன சொல்ற? ஊரு, ஊரு, உனக்கு தேவையா?
ஏய்
டே கண்டவனுக்கு வந்த பையா,
ஐயோ, நீ ரொம்ப ஒரிஜினலா வந்துட்ட.
ஏன்டா நீ ஓய்யாக்கிறியாடா? கண்டவனுக்கு வந்த பையா, நீ தான் ஊரு மேரியாடா திருனுக்கு வந்த பையா.
நான் ஊர் மேய்ச்சி நீ எப்ப பாத்துட்ட?
ஊர்ல இருக்கிற போட்டி ஒண்ணு விட்டு வைக்கிறியாடா திருனுக்கு வந்த பையா. ஏன்டா கண்டவனுக்கு வந்த பையா, உன்னை மூணாம் தரமா கட்டிக்கிட்டு வந்து நான் என்னடா சுகத்தை அடைஞ்சேன்?
மூணாவதாரமா? ஏன் உனக்கு சுகம் கொடுக்கவில்லையா? நான்
இந்த பாவியா போன வயசுல ஒரு புய் பூச்சி உண்டாடா?
ஆ,
ஏமா ரேஷன் அரிசி துண்ணு புழு பூச்சி வரும்.
இப்ப இந்த ஜென்மம் கிடையாது.
ஏய் முன்னாடி வாய் அரைக்கடா.
என் முன்னாடி நானும் அப்படித்தான் இருப்பான்.
அவன் உனக்கு மூணாம் தரமா இல்ல நீ அவனுக்கு மூணாம் தரமா?
அவன் மூணாம் தானா?
இதை விலகி சொல்லி வந்துட்டாரு, விலகி போக.
ஆமா, எனக்கு தெரியும்.
அவன் மூணாம் நேரம் ஒரு இடம் மூணு இடமா போய் வந்துவான். அங்க போய் கேரளா போய் கேளு. சரி சரி, இதுதான் பெரிய மேல சின்ன மேலம்.
ஏடா தாயே, இதுதான் சின்ன மேல பெருமை கேட்டுக்கிறீங்க தாயே.
அப்படி அரச காளைகளுக்கு இடது பக்கம் துடித்தால் சின்ன மேளம் பெருமத்தை போயிடுவான்ற.
ஆமாடி தாயே, சொல்லு தாயே.
பரமாது அடி குரத்தி யாரை இந்த பாலம்
பல கூறியவாறே
அடி உண்டோ என்ன
சொல்லு தாயே.
பேர்பட்ட பலாப்பழம் எல்லாம் உனக்கு சொன்னது யார் என்று எங்களுக்கு விளக்கம்.
ஹரி ஹரி என் தமைய ஆயந்தவீரே ஆயந்தவீரே, எனக்கு ரெண்டு யாரும் இல்லாடி எந்த வீராமே. ரெண்டு பேரும் தன்னை நோண்டி தன்னை கண் வச்சிருந்த கண்டவனுக்கு வந்த பசங்கள அந்த அருகர் என்னுடைய தமிழுக்கு வேலையா அன்னுடைய அருளால் சொல்லுவேன். என்னடி தாயே போலாம்
அடி இந்த படி கூறி ஊரத்தி வந்ததினாலே
சொல்லுடி தாயே.
இப்பேற்பட்ட பலாப்பலனை சொன்னதால் எனக்கு மிக்க சந்தோஷம். ஆனா நீ இருக்க இருப்பிட எந்த நாடு, எந்த ஊர், எந்த தேசம் இருக்கிறது
சொல்லறியும் மலை நாடு
சொல்லுமா?
அப்படி அந்த கைலாயமே மலையாக இருக்கக்கூடிய அந்த கைலாய மொழியை எங்க தடி தாயே,
கைலாய மலை,
மலை மலை மலை.
அந்த அந்த கைலாய மலையில யார் குடியிருக்கிறாரு?
அந்த மொழியை எங்க தடி தாயே. அந்த எருக்கம்பு மலையணிந்த
எருக்கம்பு மாலை அழிந்த
அந்த ஈஸ்வரனுக்கு கூலி சொல்றாங்க.
ஏய், முன்னாடியே பேச்சு பேசுற, என்ன பாசுடி இதெல்லாம்?
குறி குறி குறி
என்ன பாசுடி இதெல்லாம்? என்ன பேசுற நீ? குறின்னு தெளிவா சொல்லுடி.
குறி சொல்லுவாங்களாம்.
குறை பெண்ண, எந்த பெண்ணா இருந்தாலும் சரி, பெண்ணாக போய் உற்சாகமா பேச்சு பேசணும். உற்சாகமா பேச்சு பேசணும்.
என்ன
என்ன என்ன எங்க அவுத்து காமிக்கிற?
இல்லம்மா.
என்ன ஒரு
ஐயோ, அப்படி அவனுக்கு குறி உருப்படி தாயே.
அப்படியா? அப்படி குறி உரைத்தா அவர் என்ன சம்பளம் கொடுப்பாரு?
அவர் உருக்கி எப்பன் படைத்தா அப்படி ஒரு பொருள் பூசணம் கொடுப்பார். அதை அன்னவருக்கே வச்சு படிச்சு தாயே.
அப்படியா?
ஆமாடிதே ஏடி தாயே.
குணமாதே, நீயோ மலையில குடியிருக்க சொல்ற.
ஆமா.
ஆனா மலையில பசிக்காலமானா குளிர்காலமானா?
அடி பசிக்கால மாட்டாக்கா அப்படி பசிக்காலம் ஆச்சுனாக்கா பல பல கனி வகைகள் எல்லாம் பறிச்சு சாப்பிட்டு சுனை நீரை குடித்து வட்டப்பாறையில பத்து கடுப்பு தாயே.
மலைப்பழ.
குறை பெண்ணு, பசியத்தான் காய்கறிகளை பறித்து கொண்டு சாப்பிட்டு படுப்பேன்னு சொல்றீங்க.
ஏடியா
ஏழு ஊரு சுத்தினாலும் எங்க வரணும்? படுக்கிறதுக்கு ஒரு இடமா இருக்கணும், ஒரு குடிச்சாது இருக்கணும்.
ஆமா, குளிர்காலம் பனிக்காலமானா?
அடி குளிக்காலமா அப்படி குளிர்காலம் ஆச்சுனாக்கா இது போல பெரிய பட்டணத்துல வந்து குறி உரைச்சிட்டு அவங்க கொடுக்குற சாப்பாடு சன்மானமா வாங்கி சாப்பிட்டு பால்வாடி பள்ளிக்கூடத்துல தூங்கி கிடக்கு தாய்ங்க.
அப்படியா? சரி.
இப்ப மட்டும் எத்தனை இந்த 10 நாள் எங்க தூங்கிறா?
ஆமா, நீ வரும்போது என்னென்ன வசதி தருக?
அக்கமாணி கொத்துமாணி அக்குமணி 10 மணி பவள மணி கொண்டு வந்திருக்கேன்.
அக்குமணி கொக்குமணி.
அது மட்டும் தாயா அந்த படம் முழுக்க அப்படி அந்த படமுப்பு சண்டையில பஸ்ஸை கொண்டு வந்திருக்கிற ஒரு ஆண்மை உள்ள புருஷனுக்கு ஒரு பெண்ணுக்கு அடக்கமா இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு பஸ்ஸை கொண்டு வந்திருக்காங்க.
அப்படியா? இல்லைங்க. சண்டையில வெற்றி அடையணும்னா உங்கள்கிட்ட வசி இருக்கு. பெண்களுக்கு அடங்காத ஆடவரை மயப்பதற்கு உங்கள்கிட்ட வசிக்குது.
ஆமா.
எங்க நாட்டுல பெண்களுக்கு அடங்காத அவசியம் ஆண்களே கிடையாது. பாத்தியா, மொத்த பேரு வீட்டுல காவல் விட்டு வந்து உட்காந்துறான் பாரு. ஆம்பளை பூரா வீட்டுல விட்டாங்க, இங்க வந்துக்கிறாங்க. ஆனா பொம்பளைக்கு தான் அடங்குங்க. அது எந்த வருஷமும் வேணாம். இந்த நாடு வந்து எத்தனை தினமாகிறது?
ஈரேழு நாளாச்சு எந்த அப்படி ஈரேழு 17 நாளாய் போச்சு. உன்னுடைய நாட்டை தேடி வந்து 11 நாளாச்சு எந்த இந்த பட்டணம் தேடி வந்து ஈரேழு நாளாய் போச்சு.
சரி.
உன்னுடைய நாட்டு தேடி வந்து 14 நாள் 10 நாளாய் போச்சு. ஈரேழு 17 நாளாய் போச்சு. அதனால தாயே அடி என் கை குழந்தை பசி யார அதனால உன் நாட்டு தேடி வந்து இது நாள் ஆகி போச்சுனால
கை குழந்தை பசியால கத்தோ கத்தோன்னு கத்துது.
ஏன் குழந்தை பீர் பீர் கத்ததுனால
அது பீர் பீர்னு கத்துதா? பீர் பீர்னு கத்துதா?
பீர் பீர்னு பீர் பீர்னு.
பீர் பீரு.
அப்படி கத்ததுனால இந்த தக்காளி சவுத்தாருங்க எவ்வளோ அவங்க தாலிங்களா இருக்கும். என் குழந்தைக்கு யாரும் சாப்பாடு போட மாட்டாங்க. அதனால என் கடிகால மழை போகிறது. உங்க நாட்டுல இருக்கிற தக்காளி தான் எவ்வளவு சாப்பாடு போடல.
சரி.
அதனால உங்க பேஞ்சத்தில் தயிர் ஊத்திய கொஞ்சோண்டு புரி தாய என் குழந்தை பீர் பீர்னு கத்துக்குது.
ஏய், பழைய சோத்துல தயிர் ஊத்துடி, பழைய சோத்துல தயிர் ஊத்தி.
அப்படியா? கத்தவே பசிக்கு நன்றி.
பசிந்ததென்று மேலாட்டு புறத்தை கேளாய் உத்தம போஜனங்கள் தன் உகந்து கேளும் கேட்பாரா.
டைம் 4:30 ஆயிடுச்சுடா. 4.
நீ பக்தியாய் பசிகளாரி, நீ புத்தி பக்தியாய் பசிகளாரி பார்த்திட்ட லோகமெல்லாம் சித்தமங்களிக்க இன்னும் சிறப்புடன் ஒரு சொல்லாயே. பரமாதே, உனக்குண்டான அரிசியோடு உணவு கொண்டு வரணும்.
சொல்லு தாயே.
அதானே நம்ம காவலங்கிட்ட விட்டு அரண்மனை இருக்கு பத்தியா?
விட்டு எத்தனை
அரிசியோடு உணவு கேப்பன்னு தெரியுமே, அதனால கொண்டாட்டம் பாத்தியா?
எனக்கு தெரியும், நீ கேப்ப.
பரமாதே,
சொல்லு தாயே.
இங்க வா. நீ கேட்டபடி அரிசுவையோடு உணவு அப்படி உட்கார்ந்து உன் குழந்தைக்கு ஊட்டி விட்டு அதுக்கு பசியாறிய பிறகு மீதி நீ சாப்பிட்டு எங்க போய் வந்தா யார் யாருக்கு குறி சொல்லணும் எங்களுக்கு விளக்கமா சொல்லணும்.
தாயே, அப்படி சாப்பிட்டு இருந்தா நேரம் ஆயிடுவேன். நான் ஒரு ரூபா சாப்பிட்டுக்கினேன், என் குழந்தைக்கு ஒரு ரூபா ஊட்டிக்கினேன். நான் எங்கெல்லாம் பேனன்னு சொல்லிட்டேன்.
போனது
எங்கம்மா போய் பேன?
எங்க போன?
அண்ணன் கூட எத்து மாடா கூட.
கண்ணாடிக்காரா திருத்துறேன்.
ஏமா ஒரு ரூபாய் பிச்சை எடுக்க
நம்ம மாமியார் காந்தாரி தெரியாது அது.
யாருக்கு
அதனால தாயா நான் எங்க போறேன்னு சொல்றேன்.
எங்க
அந்த பூலோக போய் வந்து வந்தேனம்மா. அம்மையாரே ஆட்டியாரே போய் பார்த்து வந்தேனம்மா. தாலி எல்லாரும் உப்பு போடுறாங்க பாரு, எப்படி போடுவாங்க
என்ன சொல்ற என்னன்னு புரியல.
தாலியா இருக்கணும், தாலியா இருக்கணும்.
தாயே. பூலோகம் புவனலோகம் புதிமங்கல சிவலோகம் என்று சொல்லக்கூடிய
மூணுலோகம் சொல்லக்கூடிய
போய் வந்துட்டாயே. நாளாக போய் பார்த்து வந்தேனம்மா.
போயா?
பாகத்து பாருடா.
சக்காத்தி எப்படி பார்க்குற பொண்ணு?
ஓத்தெல்லாம் நோண்டி பார்க்காது.
கிட்ட வா, நாய் என்ன பண்ணா? சரி நாயாச்சே பாக்கிறதுக்கு அழகா இருக்குது கொஞ்சம் கொஞ்சம். அந்த நாய் என்ன பண்ணா? என்ன பண்ணா?
கண்ணா இங்க வாடா கண்ணா, எங்க போட்டா தெரியலையா?
எட்டு மூஞ்சி நக்கும்.
என்னடி பண்ற?
நேரா பாரு.
என்ன பண்ற?
தானத்தை இறக்கிற
கண்ணா
ஏய் புடவை யாருக்கு கட்டணும்?
இரவு சாமான் கட்டணும் அதுவும் பாத்தியா?
எதுதாண்டா?
இரவு சாமான் அது எப்ப கட்டணும்?
எதுதாண்டா?
கண்ணா, இந்த பூதி குழம்பு யாரா வச்சது கண்ணா?
கூட்டு குழம்பு நீ வாடா ஆண்டியா.
கூட்டு குழம்புடியே.
வாடா கண்டவனுக்கு பிறந்த பையோ.
ஏ நான் தாண்டி வச்ச. நல்லா இருக்க?
தாயே
நல்லா இருக்க?
நான் தானே வச்சு நல்லா இருக்கு.
கண்ணா நல்லா வாடி தாயே.
நல்லா சாப்பிட்றமா நீ?
ஐயோ என்னடி இது?
ஐயா என்னடி கழிச்சு புட்டு எல்லாம் பண்ற? ஐயோ
போச்சு போச்சு, மொத்தம் அண்ணன் கஷ்டம்
கேட்டு செய்யற நல்லா இருக்குதா?
நல்லா தாயே. அப்படி பூலோகம் பௌனலோகம் புதுமை உள்ள சிவலோகம் மாலோகம் என்று சொல்லக்கூடிய
குறைக்கார போது
சொல்லக்கூடிய
ஈரேழு 14 லோகம் சுத்தி வந்துட்டாயா.
ஈராறு பதினாலு லோகத்துல சுத்தி வந்து
அப்படி முதல் முதலாக சென்று அந்த கேள்விலாயத்துல கேள்விலாயம்
சென்று எங்க
கைலாயம்
கையில இண்டிய.
கைலாயம் கைலாயம் போய்
அந்த கேள்விலாயத்துக்கு போய் அந்த ஈச பாருங்க, அந்த பாரகுதியும்
ஏய் ஏய் ஈஸ்வரன் பார்வதி நல்ல தெளிவாக பேச வேண்டும், புரியுதா?
பார்வதி
போயிட்டா கிட்டாரு.
ஏண்டி அவன் என்ன சொன்னான் கேளு, கிட்ட போய் கேளு.
இருக்கா இருக்கா, நான் சொல்றது முதல்ல கேட்டுக்கோ. ஏன்னா இறங்க போற 10 நாள் குளிக்க கூடாது, பல்லு விளக்க கூடாது, முடிவு நானு.
ஏன்
அவன் என்னென்ன பண்ணுவாளோ அதெல்லாம் பண்றதை பார்த்தா நாளைக்கே புளிச்சிரும் உங்களுக்கு. நான் போக மாட்டேன்.
ஓ அம்மா, ஓ வெறுதா குடிக்கூடாது.
நானே போறேன், நீங்க பாருங்க, பார்த்து கொள்ளடி.
இந்த வெயில் நல்ல குடிகார 10 நாள் சும்மா இருக்கலாம்.
அப்படி அங்க சென்று
அப்படி
நான் போய் பார்த்து வந்தியா?
முதல் முதலாக அந்த ஈஸ்வரன் பார்த்து அவங்க ரெண்டு பேரும் பூஜை சொல்லிட்டாங்க.
என்ன பயிர்
அந்த மாலாக விட்டு
ஐயோ
என்னன்னு சொல்லுமா?
அப்படி அந்த வைகுண்டம் சென்று அந்த நாராயணனை பார்த்து,
ஏய்
நாராயணனை பார்த்து கண்ணா
கண்ணா வாட கண்ணாங்க, அந்த வைகுண்டம் போய் அந்த நாராயணனை பார்த்து, அந்த எச்சுமியை பார்த்து,
வேண்டாமா? நாராயண லட்சுமி
ஏய் லட்சுமிடியே.
நேத்து பார்த்தால என்ன?
எச்சுமி
மூஞ்சி மேல பூஞ்சிடாருமா.
ஏண்டா நேத்து பார்க்கலாமா?
ஐயோ ரொம்ப சூப்பரா இருந்தம்மா.
என்னதா
அப்படியே அவங்கள பார்த்துட்டு அவங்க சிறந்த கண்ணா அந்த சத்தியலோகம் போயிட்டு வந்து அந்த நாய் முந்திக்கிறான் போது
என்ன சொன்னா?
ஏய்
நாய் மூஞ்சி இல்லம்மா, நான் முகன்.
அவங்கள பார்த்துட்டு அந்த சரஸ்வதிக்கா ரெண்டு பேரும் சொல்லிட்டு வந்துட்டாங்க.
அதான் இதுதான் சொன்னானே.
அது மட்டும் கிடையாது, அந்த விக்ரமர்த்தி வேலை
அட மொத்த சோத்து மோளாச்சு பையா வேலை.
அந்த அம்மா போயிட்டாங்க போல.
ஏய்
இதோ போய் எங்க உட்காந்து
என் மகேஷ்
அக்கா
கிட்ட வந்து வேலை வரைக்கும் மோளாச்சு பசங்க.
என்ன வந்தாதா?
கூத்தாட வந்தாளுங்க.
மொத்த சோத்து
அந்த என் சக்காத்துக்கு என் கதையே போய் என் நாமளாட பேசி கிடக்குறான்னு ஏந்து அந்த அம்மா அங்கே உட்காந்துக்கிறாங்க.
ஆமா, நீ போய் போய் சீண்டி சண்டை வாங்கிட்டே இருக்கிற பாத்தியா?
டேய்
அதனால அந்த விக்டர் என்று சொல்லக்கூடிய முதல் முதலாக அந்த பார்வதி ஓத்து மேல கை வச்சு
அதனால ஏ ஏ ஏய், பார்வதி அம்மன் வயிற்று மேல்.
ஆணை முகமோ பானை வயிறும் தப்பக்கால் போட்டுக்கிட்டு ஒரு பூளை போடணும்னு சொன்ன உண்மைதான்.
ஏய், பிள்ளையாரடி, ஐயோ ஆண்டவா ஈஸ்வர, பிள்ளையாரப்பன்.
அவர் பேர் தான் ஜனபேதி தாயே,
கணபதி
கணபதி
ஜனபேதி இல்ல
ஏய், கணபதி,
கனமாய பேச்சு
பூளையார் சொல்லுவாங்க.
பிள்ளையார்
கனமாய
பூளையார்
பிள்ளையார்
கணபதி, பிள்ளையார், கணேசன் என்று பல பேர்.
அப்படி சொன்ன அவருக்கு சொல்றதுனால கல் வச்சு கண்ணியால் கொடுத்தாங்க.
ஆ
அதுக்கு இளையவர் இருக்கிறார் பிறக்கண்ணா சபரமணி
யாரியா?
ஏய்,
சப்ரமணி இல்லம்மா, சுப்பிரமணி.
அண்ணவருக்கு நாட்டுல ஒரு பொண்ணு காட்டுல ஒரு பொண்ணு சொன்ன உண்மைதான் கண்ணா.
ஆமா.
ஈரேழு உலகமெல்லாம், ஈரேழு உலகமெல்லாம் பார்த்து வந்தேன் என்றுரைக்கும் பிரத்தியார சொல்ல கேளாய். காரண முகவரிக்கு சொன்னதானே கந்தருக்கு சிஷ்டருக்கும். அது ஏதே அது தன்னாக உன் குடியதற்கு என் பிழைக்க வேண்டும் அடி குரத்தியாரே. பார்மீது புகழ் புகழ் இல்லாமல் நான் பல பணிகள் யாரே ஈரேழு 14 லோகம் சென்று
இறந்து போய் போய் எனக்கு
வந்தேன் சொன்னேன்.
ஏண்டி
ஆனா நம்பிக்கை இல்லை.
இல்ல நீ தான் இறந்து போய்க்கிற, சோத்துக்கு வழி இல்லாத என் வீட்டு தேடி வந்திருக்கிற, நீ தூண்டுறதுல எனக்கு ஏண்டி கொடுக்குற?
யாரு தாயா இவ்வளவு நேரம் நான் சொல்றது தாயா அப்படி உங்களுக்கு கூட
எங்க
முடி என்னக்கா?
சொன்னதுனால நீங்க மொத்த பேர் இருக்கிறதுனாலதான் எனக்கு ஓத்தாங்க அவனு தாய
ஆ
மோ எல்லாருக்கும் நோவும் தான்.
எல்லாருக்கும்
வவுத்துல நாய் பார்க்கும்போது எல்லாரும் சாப்பிடும்போது பார்த்தா வவுத்துல வருது.
அதான் பார்த்தா எல்லாருக்கும் தான் நோவும். தப்பு கிடையாது. அது சுகர் கொஞ்சம் அதிகமா இருக்குது. எப்படி சாப்பிடுங்கிறீங்க?
சொல்லு தாயே.
நீ சொல்லக்கூடிய நீ எல்லாரும் எனக்கு நம்பிக்கை இல்லை. 7 14 லோகம் போய் பார்த்தேன், எல்லோருக்கும் குறி சொன்ன சொன்னியே, நம்பிக்கை தடி.
ஆ?
இது சொல்றது நம்பி இருக்கா நமக்கு?
இந்த பாரு. அக்கா, நம்ம வீட்டு சோத்தை துணுட்டு,
அதனால நம்ப வேணும்னா
எப்படியா?
நம்ம வீட்டு சோத்தை துணுட்டு எங்கேயோ மலையில வாயிற அவ போற பெண்ணு.
ஆமா
நம்ம வீட்டு கதை யாருன்னா சொன்னாதான் தெரியும்.
ஆமா.
புள்ளி வச்ச மாதிரி சொல்றான்.
ஆ ஆ.
யாரு? புள்ளி வச்ச மாதிரி சொல்றான். அவ ஏதோ நம்ம நகை நட்டு போட்டுக்கோ. என்ன தள்ளி வாங்க, என்ன அப்படியே நிக்கிறேன், சளிக்கு வந்து மாட்டா, தள்ளி வா தள்ளி வா நிக்கிறேன். அக்கா இங்க வா.
ஐயோ
அதனால ஓ இந்த வீட்டு கதையை அவளை பார்த்த உடனே இந்த வீட்டு வேலைக்காரன் மதி வாங்கிட்டு இருக்கிறான்.
சொல்லிட்டா.
மதி வாங்கி நம்ம வீட்டு கதையை அனைத்தும் சொல்லியிருக்கிறான். அவன் தான் உள்ளது உள்ளபடியே சொல்றான்.
ஆமா.
இதுக்கு சாப்பிடியா சார்?
Butterfly butterfly.
அவன் அடிக்காத, காலை ஒச்சிட்டுன்னு வச்சுக்கோ. ஒரு வாரத்துக்கு முன்னே பேனல் வேற குத்திருக்கிறாரு.
என் வீட்டுல என்ன சொல்லுங்க?
குறையாத ஆன்மீகம்.
டீ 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 குடிக்கிற நேரம் அது.
சரி, அப்படி இருந்தாலும்
ஆ
சரி தாயே, ஏற தாய் வாடிங்க.
சன்மானமாக எதனா தேவர் மூவருக்கு எப்படி சன்மானம் கொடுத்தியோ?
டேய், டீ குடிச்சாக்கா டீ குடிச்சுக்கிறான். அவன் போய் எத்தனை வந்து தப்பா நினைப்பான். நாளைக்கு என்ன சொல்லுவான்?
சக்கரை போடுறியா?
நான் நியாயம் போறேன், வந்து கொஞ்சம் குடிப்பான்.
அம்மா ஏமா ஏமா பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை.
நாளைக்கு என்ன தப்பா நினைப்பான்.
அதனால யார் யார்
அதனால
அதெல்லாம் தெரிஞ்சுன்னா கஷ்டப்பட்டு பையன்
ஊர்ல குறியை வச்சு சன்மானம் கொடுத்தாருன்னு சொன்னா கண்டிப்பா நம்புவோம்.
ஏல தாயே, அப்படி அந்த முருகப்பெருமான் சொன்னதுனால முத்து, ரத்தினா, கோமேதகா, புஷ்பரகா, வேலூரியா, கவுடு, நீலா, பச்சை, எத்தனை தாயே?
அதெல்லாம் தெரிஞ்சா நீ மலை இறங்கி இருக்க மாட்டேன் மேல.
9.
யார் வந்து ஒன்பது?
ஏண்டி ஏண்டி குருமாலே, கோச்சுக்காத கோச்சுக்காத. 9 9
சொல்லு தாய் வந்து. ஏல தாயே, 9 நவரத்தின பதித்த வைரத்தினால் செய்யக்கூடிய
ஆ
தனித்தனியா
முருகப்பெருமான் சொன்னதுனால கொடுத்தாங்க தாயே. தேவர் மூவர் சேர்த்து.
இப்போ வந்துச்சு நம்பிக்கை.
ஏய், அந்த தேவர் மூவருக்க குறி உறுத்தினா அந்த ரத்தன கூட உனக்கு கொடுத்துருக்காங்க.
முருக பெருமாளுக்கு இரண்டு மணிக்கு.
அக்கா அங்க வா.
ஆமா, உண்மையா இருக்க பார்த்தாயா?
இதெல்லாம் உண்மையா இருக்குமா?
அப்படியே தக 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 தகன்னு தலையில இருக்கே, இதை பார்த்த உடனே நம்பிக்கை வருது.
தக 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 தகன்னு கண்ணை பறிக்குது.
அக்கா அக்கா
இருந்தாலும் தங்கா,
ஆ
ஓ இவ்வளவு இருக்கு நான் நினைக்கிறேன். மொத்தம் இரவல் தான்.
ஏண்டி இதை கேளு.
ஏமா உந்து உந்து மாட்டேனாமா?
யாரு சொன்ன? எந்த பொண்ண? நான் ஒண்ணு எந்த மாட்டேன்.
அது யாரு கொடுத்தாங்க இப்ப நான் சொல்றேன்.
சொல்றேன்.
பிரமாது. ஆனால் நம்முடைய குறைகளை நடந்தது நடக்க போறதுல சொல்றாளான்னு கேட்டு பார்க்கலாம்.
போடு போடு பட்டு வந்தாரு.
கேட்கலாம்.
அதனால
கேட்கலாக்கா.
ஆ
அவர்கிட்ட கேட்கிறேன், யாரும் பேசக்கூடாது.
சரிக்கா, நான் ஒரு ஆள் பேச மாட்டேங்க அக்கா.
சரிங்கக்கா.
அப்படி இருந்தாலும் ஆம்,
கவுனு அக்கா இங்க வா. டேய், எங்க அக்கா சொல்றா,
ஏமா உருளைக்கிழங்கு
வாங்கி
எனத்தான் கொடுத்தா எனே சேரும்.
சேரும். ஆமா,
நீர் நீர் அடிச்சாலும் போகாது.
வேலைக்கு போவாது.
எங்க அக்கா சொல்றா, அந்த குறை மாதுக்கிட்ட நான் ஒரு ஆள் மட்டும் பேசுறேன், நீங்க யாரும் பேசாதீங்க.
ஆ
ஆமா,
100 பேருக்கு பெரியவோம்.
ஆ
எவ்வளவு கட்டானுங்குது, கேடு கட்ட புத்தி இருக்குது. நான் மட்டும் பேசி குறி ஒரு நான் கேட்கறேன், மொத்தம் நான் கேட்டுக்கிறேன், நீங்களா ஒரு பக்கம் ஒதுங்கன்றான்.
பேசக்கூடாது, பேசக்கூடாது.
குடும்பத்திற்கு மொத்த பேர் கேட்கக்கூடாது. பெரியவங்க யாருன்னா கேட்கணும், ஒரு வயசான கேட்கணும்.
குடும்பத்துக்கு ரொம்ப பெரியவளா நீ? குடும்பத்துக்கு ரொம்ப பெரியவளா? மொத்த வாழ்க்கையில மச்சின மகன் ரொம்ப சீரத்த பொண்ணு, பால் எடுத்த பொண்ணு.
அக்கா இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. நேத்துதான் முடிஞ்சிச்சு உங்களால, இன்னைக்கு அவங்க கிட்ட போராடாது. தக்காதிக்கு வாயை தந்தா வாயை போட மாட்டாங்க.
இதுதான் நான் அந்த படுபாவிட்ட என்
ஆமா,
என்னண்ணே என்னண்ணே
வீட்டுக்கார்ட்ட ரெண்டாவது வந்துக்கிறவ என்னை சும்மா விட மாட்டா, இம்சை கொடுக்குறா, வேற குடும்பம் போயிடலாம் வந்துறியான்னு.
வேற
எங்க மாமியார், நம்ம மாமியார் எங்க மாமியார் அதுக்கு சண்டைக்கு வருவான்.
சண்டை? ஆமாங்க, என்னைக்குமே காக்க ஒரு விஷயம் கேளுங்க.
மாமனார்
டேய் டேய் இங்க வா.
அவன்லாம் கூப்பிடாத, நம்ம குடும்பத்தை பிரச்சனை அவங்கள சொல்லாத, தெருவு குடும்பம் விட்டுருவான்.
இது யாரு?
அடுத்த வீட்டுல சொன்னா தங்கி இருக்குங்க.
வா. நாடக ஆசிரியர் ஆறுமுகம் வாத்தியாரு. நான்றது ஆணவம்.
தாங்கா முக.
எப்படியா ஏங்க பெட்டிக்கார மிருதுக்கார, நான்றது ஆணவம், நம்மன்றது ஒற்றுமை, நான்றது ஆணவம்.
ஆமாம்மா, ஆனவா ஒத்துமா.
நான் போய் குரு வச்சு கேட்டுன்னு வரேன், நீங்க போன்றான்.
பெரியவா கேட்டா எல்லாரும் கேட்ட மாதிரி தான்.
1000 தான் சில பெரியவ நம்ம தான் தங்கிச்சிட்டு போனோம்.
கேளுங்க, என்னைக்குமே சரிங்க.
அதனால உன் தொல்லை தாங்காதவே நான் என்ன பண்ணுறேன்னா,
பாரு, நான் தாண்டி கைவி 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 நடு வீட்டுல வச்சா கூட சரிங்க, அதனோட புத்தி அதை எது காமிக்க.
நானு
நீ கேட்டு வாக்கா. நான் ஒன்னும் சொல்லல, நான் சொல்றேன், நீ கேட்டு வா.
ஏய் அதானே குத்தி காட்டுற நீ.
யாடா அதுதாங்க போற.
ஆமா, கேட்ட குத்தி
ஜாதின்ற வளம் கோலம்ன்ற ஆச்சாரம் தன்னை விட்டு போவாதான்.
ஏதாவது சொல்றாங்க.
எது? ஜாதின்ற வளம் கோலம்ன்ற ஆச்சாரம் தன்னை விட்டு போவாதான்.
ஐயோ அக்கா இங்க வாங்க,
நான் உன்ன இரு, நான் உன்ன சொல்லக்கா.
ஐயோ சொல்லிவிட்டா.
இங்க வாங்க. நம்ம வீட்டுல நம்மளால போட்டு ஊர் இருக்குங்க.
ஓ நீ போட்டு கேளு. ஏக்கா, நீ என்ன இருந்தாலும் சரி, 10 மாசம் 300 நாள் 4 நட்சத்திரம் பார்த்து ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை நல்லா இருக்கும். அம்மாசிக்கு பிறந்த பொண்ணு பொண்ணா இருந்தாலும் புள்ளியா இருந்தாலும் அம்மாசிக்கு பிறந்த சீர் போட மாட்டாங்க, சொத்துல போட மாட்டாங்க. அன்பு துன்ப துன்பு. அக்கா இருங்க அக்கா, ஏங்க ஓர, நான் உன்ன சொல்லலைங்க, வாக்கா நீ கேட்டு வாக்கா.
நான் மாத்தி வைக்கிறேன். ஐயோ
என் கதை இவ்வளவு தூத்திட்டு போடுவா பழகுதா.
கேட்டு வாக்கா.
அக்கா நீங்க கேளுங்க அக்கா. என்னக்கா?
அவன் தான் இவன் தொல்லை தாங்காத வேற குடும்பம் போலான்ட்டு நீ நானும் பிளான் பண்ணோம்.
ஆமா,
உன் வீட்டுக்காரர் என் வீட்டுக்காரரும் ஒத்துக்க மாட்டாரு. மாமனாரும் மாமியார் ரெண்டு பேரும் குந்தானியாட்ட குத்துக்கலாட்ட உட்காந்துக்கிறாங்க.
என்ன பண்றதுக்கா?
அவங்களும் தனி குடும்பம் விட மாட்டாங்க, ஒரே குடும்பத்தை தான் இருக்குன்றாங்க.
அடுத்த வாட்டி நான் தனி கொடுத்தனும் போறதுதான்.
நீ லோகநாத வீட்டுக்கு போயிட்டே இரு,
ஆடி மாசம் போக தனி கொடுத்து
அந்த ஊருக்கு போய் சேரு, வெள்ளூர்.
அடுத்த ஊரு வெள்ளூர் போய் நான் சேர்றேன்.
தேவர் மூவருக்கு எப்படி உண்மையான குறிகளை சொன்னாயோ அதுவும் சொன்னா நல்லா சொல்லியிருக்கிறேன். ஆனா அந்த அத்தனை பேருக்கு சொன்னபடி எனக்கு குறி உரைக்க வேண்டும்.
உனக்கு கூதி ஊரத்த
குருடி பாவி குருடி.
உனக்கு குறி உரத்தால் எனக்கு அப்படி குறி உரைத்தா என்ன சன்மானம் நீங்க கொடுப்பீங்க?
உன் குரக்கூட
எடுத்தாயே
உன் குரக்கூட நிறைய கோடி ரத்ன குதிரை கொட்டி கொட்டி தரோம்.
அடி பொன்பொருள்கள் பூசான வேண்டாம். அப்படி பொன் பொருள்கள் பூசண வேண்டாம். எங்க வெள்ளி மலையில மூலிகை மூடி நிறைய கொண்டு வச்சு மலை போல.
அப்படியா?
ஆமா.
அது மட்டும் வேணா
ஏண்டி குரு விட்டா பொண்ணு பொருள் தான் கேட்பாங்க. பொண்ணு பொருள் எனக்கு எதுவுமே வேணாம். வேற என்ன வேணும்?
தாயே நான் இருட்டாய் இருட்டாய்.
பச்சை மரக்கம் தாய்
உனக்கு அதெல்லாம் வேண்டாம் தாய். என் சத்துக்கு நான் தாலி கட்டி வச்சுக்கிறேன். ஏன் பட்டு ஜாக்கிரதை கூட
ஐயோ ஐயோ
நான் கேட்கற பதில் கொடுக்குறேன் தாயே. அடி தன்னை தவிர செம்பொன்னு வேண்டாம். அடி எங்கே நான் உரைப்பேனே. அடி எங்கே அப்படி கேட்கற பதில் கொடுக்குறியா?
கொடுக்குறா. என்ன பொருள்?
எனக்கு ஜன்னல் குடித்தாய்.